எங்களுடைய நோக்கமெல்லாம் மாற்றம் மாற்றம் என்று இந்த மக்களை ஏமாற்றுவதல்ல. உண்மையான மாற்றத்தை இதய சுத்தியோடு மக்கள் மத்தியிலே எடுத்துச் செல்லும் ஒரே நோக்கத்திற்காக நாங்கள் இங்கு இணைந்துள்ளோம். இந்த நாட்டில் எப்படியான பிரச்சனைகள் இருக்கின்றது என்பதை எந்த கண்ணோட்டத்தோடு அணுகுகின்றார்கள், எப்படியான கீழ்த்தனமான சிந்தனைகளோடு இந்த அரசியலை செய்கின்றார்கள் என்பதற்கு இன்று எங்கள் முன்னால் இருக்கின்ற தேர்தல் அறிக்கைகள் மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. இந்த நாட்டின் மோசமான பொருளாதார கொள்கைகளால் எப்பொழுதுமே ஒரு தரப்பு மட்டும் மிக மோசமான பாதிப்புக்குள்ளாகி கொண்டிருக்கின்றது. 5 மில்லியன் மக்களுக்கு கீழே வறுமை கோடு என்ற அந்த மோசமான வாழ்க்கை தரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் இன்று அந்த தொகை 7 மில்லியனாக, அதாவது 70 லட்சம் பேராக அதிகரித்திருக்கின்றது. பாடசாலைகளில் போசாக்கு குறைவு, அடிப்படை வசதிகளற்ற சூழ்நிலை, அத்தனை முக்கியமான பிரச்சனைகளையும் எடுத்து ஏழைகளின் தலையின் மேல் பாரத்தை போட்டு அவர்களது வாழ்வாதாரத்தை பாதித்து அவர்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவது ஒன்றுதான் இந்த அரசாங்கங்களின் வேலை திட்டமாக இருந்திருக்கின்றது. இன்று வரை எந்த ஒரு தரப்பும் அதற்கு நியாயமான தீர்வை வழங்குவதாக இல்லை. நீங்கள் நன்றாக ஒன்றை சிந்தித்து பாருங்கள். இந்த நாட்டில் ஒரு வருடத்திற்கான தேயிலை மூலமான வருமானம் 1.3 பில்லியன் டாலர்களாக இருக்கின்றது. ஆடை உற்பத்தி மூலமான வெளிநாட்டு வருமானம் 3.9 பில்லியன்களாக இருக்கின்றது. அதேபோல் இங்கிருந்து வீட்டு பணிப்பெண்களாக சென்ற ஏழை மக்கள் அவர்கள் உள்நாட்டிற்கு டாலரை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். டாலர் வருமானத்திலே பாரிய அளவு பங்களிப்பை இந்த நாட்டினுடைய அடித்தட்டு மக்களும் குறிப்பாக பெண்களும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் அந்த டாலர் வருமானங்களை அபகரித்து இங்கிருக்கின்ற வர்த்தகர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் பங்கிட்டுக் கொடுக்கின்ற ஒரு செயற்பாட்டையே இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றது. யார் இந்த நாட்டில் சிறப்பாக வாழ வேண்டுமோ, யார் இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக ரத்தத்தை சிந்தி உழைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை பாதிப்புக்குள் தள்ளுவதே இவ்வளவு காலமும் இந்த அரசாங்கங்கள் தொழிலாக வைத்திருக்கின்றன. மறுமுனையில் இப்படியே மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்த அரசாங்கங்கள், இந்த முதலாளி வர்க்கத்தினர் ஆட்சிகளை கைப்பற்றுவதற்கான அடிப்படை அம்சமாக இனவாதத்தை தேர்ந்தெடுத்தார்கள். முஸ்லிம் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே இனவாதத்தை பற்ற வைத்தார்கள். பல பல ஆண்டுகளாக தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே இனவாதத்தை பற்ற வைத்தார்கள். இந்த இனவாதத்தின் மூலமாக வாக்குகளை அறுவடை செய்து தாங்கள் சுகபோக வாழ்க்கையையும் அதிகார வாழ்க்கையையும் வாழ்ந்து கொண்டு அப்பாவி மக்களின் மேல் சவாரி செய்கின்ற ஒரு மோசமான அரசியலை இத்தனை ஆண்டு காலமாக முன்னெடுத்திருக்கின்றார்கள். இந்த மோசமான அரசியல் யுகம் முடிய வேண்டும். இந்த மோசமான அரசியல் தன்மை, இந்த மோசமான அரசியல்வாதிகள் இங்கிருந்து அகற்றப்பட வேண்டும். இது சாதாரணமாக இன்றோ நாளையோ இடம்பெற்று விடாது. இந்த உத்தியோகபூர்வ மாற்றத்திற்காக எங்களை போன்றவர்கள் ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். இந்த மாற்றத்துடன் நீங்கள் அனைவரும் கரம் கோர்க்க வேண்டும். இந்த நேர்மையான மாற்றம் ஒன்றே ஒரு சிறப்பான இலங்கையை கட்டி எழுப்பும் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. எங்கள் முன்னால் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு எல்லாம் அடிப்படையான காரணம் என்ன, அவற்றிற்கான தீர்வு என்ன என்பதை எங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் நாங்கள் அலசி ஆராய்ந்திருக்கின்றோம். தெளிவான விளக்கங்களை கொடுத்திருக்கின்றோம். இனவாதிகளை திருப்திப்படுத்துவதற்காக அல்ல, நேர்மையான ஒரு அரசியல் எப்படி இருக்க வேண்டும் என்ற உதாரணம் அந்த கொள்கை பிரகடனத்தில் நீங்கள் பார்க்க முடியும். இந்த நாடு இப்படியே சென்றால் படு பாதாளத்தில் விழும் என்பதில் எங்களுக்கு எந்தவித ஐயமும் இல்லை. இந்த நாடு பொருளாதார ரீதியாகவும் இன சமத்துவ ரீதியாகவும் முன்னேற எந்த ஒரு அடிப்படையும் அல்லாத சூழ்நிலை என்று இருக்கின்றது. மாற்றம் வருகின்றது என்று நம்பி நீங்கள் வாக்களிக்க போகும் தரப்பினர்கள் எப்படியான மாற்றங்களை முன்வைக்கின்றார்கள் என்பதை நன்கு அவதானித்து பாருங்கள். எந்த அடிப்படை அம்சத்திற்கான சிறப்பான மாற்றங்களை அவர்கள் தங்களது கருத்துக்களில் கூறியிருக்கின்றார்கள் என்பதை தேடி பாருங்கள். இத்தனை வருடம் எப்படியான மோசமான ஆட்சிகளை நாங்கள் எதிர்கொண்டோமோ அதே ஆட்சி முறை, அதே சிந்தனை, அதே அரசியல் கலாச்சாரம் என்று அதே போதனைகளோடு வந்திருக்கின்றார்கள். இந்த நாட்டில் இவ்வளவு காலமாக மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கின்றது வடக்கு கிழக்கு மக்களினுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வு, இந்த நாட்டில் இருக்கின்ற ஏனைய தேசிய இனங்களுக்கான அங்கீகாரம், இவற்றையெல்லாம் யாரும் பேசுவதில்லை, பேச தயங்குகின்றார்கள். இனவாதிகளுக்கு தீனி போடும் அரசியலையே தொடர்ச்சியாக செய்கின்றார்கள். ஆனால் நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம், இந்த நாட்டில் 4 தேசிய இனங்கள் இருக்கின்றது. மலையக தமிழ், வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், சிங்கள மக்கள் என்கின்ற 4 தேசிய இனங்கள் இந்த நாட்டில் இருக்கின்றது என்பதை நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம். இந்த 4 தேசிய இனங்களுக்கும் தங்களை சுயாட்சி செய்வதற்கான உரிமை இருக்கின்றது. சுயாட்சி அலகுகளின் ஊடாக அவர்களுக்கான தீர்வு திட்டத்தை நாங்கள் முன்மொழிந்திருக்கின்றோம். இந்த தீர்வு திட்டங்கள் ஒரு பொழுதும் நாட்டை பிரிப்பதற்காக இல்லை, நாட்டை வளர்ப்பதற்காக என்று தெளிவாக கூறியிருக்கின்றோம்.
இப்படியான மாற்றங்களை நாங்கள் உள்வாங்க வேண்டும். இப்படியான மாற்றங்களோடு நாங்கள் பயணிக்க வேண்டும். இப்படியான மாற்றங்களுக்கு இங்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சிங்கள சகோதரர்கள் எங்களுடன் கைகோர்க்க வேண்டும். இதுவே உண்மையான மாற்றம். இந்த மாற்றத்தை நாங்கள் முன்கொண்டு செல்லும் பொழுது இந்த நாட்டுடன் சேர்ந்து நாமும் வளர்வோம். உழைக்கும் வர்க்கம் வளரும், அடித்தட்டு மக்கள் வளர்வார்கள், ஒடுக்குமுறை செய்யப்பட்ட இனம் மீண்டெழும், பெண்கள் வளர்ச்சி அடைவார்கள், ஏனைய பாலினர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இப்படி அனைத்து விடயங்களிலும் நாங்கள் மேலோங்கி வர வேண்டும் என்றால் அடிப்படையில் எங்களுக்குள் சிந்தனை மாற்றம் வர வேண்டும். இந்த சிந்தனை மாற்றத்தை நல்லதோர் அரசியலால் மட்டும்தான் எங்களுக்கு ஏற்படுத்த முடியும் என்பதை நான் இன்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். මම සිංහලෙන් වචනයක් කියන්න කැමති. මට සිංහල පොඩ්ඩක් අමාරු. මං මේ කිරිබත්ගොඩ ඇවිල්ලා ඉන්නවා දැන්. මං 2006 තිරිකුණාමල ඉඳලා මං ඇවිල්ලා පළවෙනි ඇවිල්ලා තැන තමයි මේ කිරිබත්ගොඩ. කිරිබත්ගොඩ ඇවිල්ලා දවස් දෙකක් හිටියා. ඊට පස්සේ මෙතන ඉන්න යාළුවෙක් කෙනෙක් කිව්වා කිරිබත්ගොඩ ඉන්න එපා, ඔයා දෙමළ නිසා කිරිබත්ගොඩ ඉන්න එපා කියලා. ඒ කාලේ යුද්ධ කාලේ. ඒක නිසා මට දන්නේ ඒක ඇයි එහෙම කිව්වා කියලා. මං ඊට පස්සේ වෙල්ලවත්ත ගියා. මේ ඉඳලා මේක තමයි පළවෙනි ප්ලේස් එක. දැන් කාලය ඔක්කොම වෙනස් කරා. දැන් මං මෙතන ඉන්නවා. මෙතන ඉඳලා ඔයගොල්ලන්ට කතා කරනවා. මගේ සිංහල යාළුවත් මෙතන ඉන්නවා. මට හරි සන්තෝෂයි. මේක ලොකු වෙනසක්. දැන් මට බය නෑ. මට කැමති විදියට මං කතා කරන්න පුළුවන්. මගේ ප්‍රශ්නයක් මං ඔයගොල්ලන්ට කියන්න පුළුවන්. ඒක දැන් ලොකු වෙනසක්. ඒ වෙනසක් අපි ඉදිරියට අරන් යන්න ඕනේ. ඒකට ඔයගොල්ලොත් මේ සහයෝගය දෙන්න ඕනේ. කොහොමද ඔයගොල්ලොත් දැන් දෙමළ පොඩ්ඩක් ඉගෙන ගන්න ඕනේ. අපි දැන් අපි දෙන්න තමයි කතා කරන්න ඕන. අර මැද ඉන්න දේශපාලන කට්ටිය නෙමෙයි. අපි තමයි කතා කරන්න ඕන. මටත් සිංහල පොඩ්ඩක් අමාරු තමයි. මට කොහොමත් ඉගෙන ගන්නවා. ඒ වගේ කොහොමද අපි ලැන්ග්වේජ් පොඩ්ඩක් ඉගෙන ගන්න ඕන. භාෂාව පොඩ්ඩක් ඉගෙන ගන්නොත් අපි දෙන්නයි කතා කරලා ගොඩාක් ප්‍රශ්නයක් අපි තේරුම් ගන්න පුළුවන්. ඊට පස්සේ ඒකට උත්තර හොයන්න පුළුවන්. හරි, thank you so much. නන්රි.
மக்களின் வேட்பாளர் nuwan bopage, மக்கள் போராட்ட முன்னணி.